வணக்கம். சக்தி விநாயகா சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாவசு வருடத்துல கும்பராசிக்கான பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கும்பராசியோட அதிபதிய சனி இந்த ஒரு வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதத்துல இருந்து பங்குனி மாதம் வரைக்கும் பொது பலனா நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கும்பராசிக்கான அதிபதியே சனி. எப்பவுமே சனி வந்து இத்தனை வருடம் உங்க ராசியில ஜென்ம சனியாக இருந்தாரு. இந்த விசுவாவசு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி உங்களை விட்டு விலகுறாரு. பெரிய ஜென்ம சனி விலகும் பொழுதே உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு குழப்பங்கள் விலகும். மெயினா உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் வராது. எல்லா திறமை இருக்கும், ஆனா அதை செயல்படுத்த முடியாம ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம், அது போன வருடம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி பொறுத்தளவுல மனக்கவலைகள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள், குடும்பத்துல பிரச்சனை, அவமானங்கள், ஒரு நரக வாழ்க்கைய கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பீங்க. நீங்க கோயிலுக்கு போறீங்களா இல்லையோ, உங்களால ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த விசுவாவச வருடம் உங்களுக்கு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு பார்க்க போறார். குரு பார்வை பட்டாவே கோடி நன்மைகள். உங்களுக்கு இருந்த சனி ஜென்ம சனி மாற போறார், பாதச்சனியா வரப்போறார். உங்க குடும்பஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் இப்ப உங்க ராசிக்கே வரப்போறார். ராகு வந்தாவே ஆசைகளை தூண்ட வைப்பார், ஆடம்பர வாழ்க்கையை தேடி போகணும்னு நினைப்பார். ஆனா கும்பராசி பொறுத்தளவுல இந்த வருடம் ஒரு நல்ல வருடமா கண்டிப்பா இருக்கும். நமக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, நமக்கு எதுவுமே நடக்கலையே, நினைச்சதெல்லாம் நமக்கு அமையல அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. ஆனா இந்த விசுவாவசு வருடத்துல சித்திரை மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். இப்ப இந்த ராகு பகவான் நம்ம ராசியில இருக்கிறதுனால ஆடம்பர வாழ்க்கைய முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. ஆடம்பர வாழ்க்கையை கொஞ்சம் தவிர்த்துவாங்க. அகல்கால் விற்காதீங்க.
அசையா சொத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. சார், அசையா சொத்துனா எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? கிட்ட குரு உங்க ராசியை பார்க்கறதுனால அசையா சொத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அது நல்ல ஒரு மடங்கா உயர் ஒரு உயர் மடங்கா உங்களுக்கு கிடைக்கும். அசையா சொத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்லபடியா எல்லாமே அமையும். அது மட்டும் இல்லாம சுபகாரியங்கள், இப்ப குரு உங்க ராசியை பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கட்டாயம் திருமணங்கிறது கட்டாயம் நடக்கும். இப்ப ஏழரை சனி ஜென்மச்சனி சார், நான் பார்க்காத பொண்ணே இல்லை, பார்க்காத பையன் நிறைய பேர் வந்து நாங்க அலைன்ஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்க பார்த்துட்டு இருக்கோங்க. நிச்சயம் பண்ற டயத்துல, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல, பத்திரிக்கை அடிக்கிற டயத்துல கூட கேன்சல் ஆகுது. எங்க எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. திருமண வாழ்க்கைங்கிறது எங்களை வாழ்க்கையில திருமணம் நடக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் திருமணம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் ஒரு வருடமாகவும் இந்த விசுவாவச வருடம் உங்களுக்கு இருக்கும். மெயினா ஜென்மச்சனி இருக்கும்போது அலர்ஜி ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம், இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் இருந்தா மறுபடியும் நாலு மாசம் கண்டினியூ ஆயிட்டே தான் இருந்திருக்கும். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகும், விலகி போகும். மருத்துவ செலவுகளை வந்து கம்மி பண்ணும். கடன் தொல்லைகளும் கொஞ்சம் கம்மி பண்ணும். பட் இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குல தெய்வத்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சக்சஸா மாறும். அதனால ஆரம்ப காலகட்டத்திலே உங்களுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்ப சனி உங்க மூணாம் இடத்துக்கு, சாரி சனி உங்க குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. இப்ப குடும்பஸ்தானத்துக்கு வரும் பொழுது நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் நிதானமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வாக்குல சனி உட்காரும் பொழுது அவங்களுக்கு நம்ம சொல்றது எல்லாமே நடக்கும். ஆனால் சில டயத்துல அந்த சனி என்ன பண்ணுவாருன்னா நம்ம சொன்னதையே மாத்த வச்சிருவார். நீங்க யார் நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் கமிட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கு ஜாமீன்களுக்கு சப்போர்ட் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. வெளியூர் இருக்கிறவங்க இப்ப ராகு ஜென்ம ராகு வரும்போது வெளியூரோட வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமையும். திடீர் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். கடல் சார்ந்து போய் தொழில் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் கட்டாயம் அமையும்.
அது நீங்க மெயினா நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல ஆல்ரெடி சார் நான் வெளிநாட்டுல தான் இருக்கேன், நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு இடத்துல வந்து மேல் அதிகாரிகளா இருக்கேன், எங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா ஒரு மேல் அதிகாரிகளோட உயர் பதவியில கூட தேடி வரும். உங்களுக்கான சேலரி இன்கிரிமெண்ட்ங்கிறது கூட உங்களுக்கு அமையும். நீங்க தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். எனக்கு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான், இது நல்லது பண்ணும். பட் அந்த கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப சிறப்புங்க. இந்த நிறைய பேர் கும்பராசிக்காரங்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, தடுமாற்றம், குழப்பங்கள், என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறத நீங்க வாங்கலாம். அது நீங்க மெயினா பாத்துக்கோங்க. வாகனத்தில் போகும் பொழுது கொஞ்சம் கவனமா போங்க. இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படாதீங்க. நீங்க நிம்மதியா ஒரு மன நிறைவோட செயல்பட்டீங்கனாலும் பொறுமையா செயல்பட்டீங்கன்னா இந்த வருடம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான மரு வருடமாகவும் பொன்னான மாதமாகவும் கண்டிப்பா இருக்கும். தடுமாற்றம் இல்லாத வாழ்க்கையாகவும் உங்களுக்கு அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது நீங்க மெயினா நீங்க வந்து பாத்துக்கணும். உறவு முறைகள் இத்தனை நாளா வந்து உறவு முறைகள் பிரிஞ்சிருப்பீங்க. அவங்களுடைய ஒரு சார்ந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்றதுக்கான ஒரு அமைப்பாகவும் இருக்கும். குடும்பத்துல மனக்கசப்புகள் நடந்திருக்கும். பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் வரும். ரொம்ப நாளா வந்து பூர்வீக சொத்தை நல்லா விற்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த விசுவாச வருடம் வந்து உங்களுக்கு அந்த பூர்வீக பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். பட் இப்ப நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறத வந்து விசுவாவசு வருடத்தினோட பொது பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதே உங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா கூட நீங்க மாறலாம். அதனால உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்க முழுமையா நீங்க பாத்துக்கோங்க. நீங்க உங்க சுயஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விரு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.